பல பேருடைய கனவுகள் நனவாகும். வீடு வாங்கணும்னு நினைச்ச தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீடு அமையும். உங்களை யார் உதாசீனப்படுத்தினார்களோ, உங்களை யார் அலட்சியமாக பேசினார்களோ அவர்கள் அத்தனை பேரும் உங்களை திரும்ப வந்து சேருவதற்குரிய வாய்ப்பை, புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். புதுசாக கார் வாங்கலாம், புதுசாக ஒரு பைக் வாங்கலாம், புதுசாக ஒரு ஜெட்டு கூட நீங்கள் வாங்கலாம். அந்த மாதிரியான அமைப்புகளை இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறார். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்ச தனுசு ராசிக்கெல்லாம் முதல் பகுதியிலே முதல் ஆறு மாசத்துல தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் Yaamirukka Bayamen Arunkumar பேசுகிறேன். Retro ஆன்மீகத்தின் வாயிலாக ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே ஒரு சந்தோஷம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு இடையில மிக முக்கியமான நான்கு முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சியோடு பிறக்க காத்திருக்குது. அதில் முதல் பெயர்ச்சியாக மார்ச் மாதம் ஆறாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய ஒரு அதிமுக்கிய பெயர்ச்சி அப்படின்றது எல்லாராலும் பார்க்கப்படுது. அதன் பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் ஜூனோட தொடக்கத்தில் வர காத்திருக்கு. வருஷத்தோட கடைசியில் டிசம்பர் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடக்க காத்திருக்கு. ஸோ இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்த காத்திருக்கிறது. உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்க கூட பேச காத்திருக்கேன். வாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ரொம்பவே ஒரு சூப்பரான வருஷமா அமைய போகுதுங்க. கடந்த காலத்துல நாலுல ஒரு ஒன்றரை வருஷமா இருந்த ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களுக்கு பயிற்சியாகி மூணுல மறைஞ்சாரு. ராகு மூணுல மறைஞ்சாரு. மூணாவது இடத்துல சனி இருந்து ராகு பிடியில மாட்டினார். அப்ப ராகுவும் சனியும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் உங்களுடைய ஜாதகத்துக்கு இருந்தாங்க. மூணாவது இடத்துல சனி ராகு மறைஞ்சிருந்தாலும் தனுசுக்கு குடும்பஸ்தானாதிபதி ராகு பிடியில மாட்டுறதுன்றது உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் சவாலான நேரம் தான். ஏழுல குரு வந்து வருஷ தொடக்கத்திலே இருக்கு. கடந்த ஒரு நாலு மாத காலமா அதிசாரத்துல இருந்த குரு வருஷ தொடக்கத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பயங்கர ஸ்ட்ராங்கா உங்களுக்கு உட்கார்ந்து உங்களுடைய ராசியையும் பார்க்கறாரு. ராசிக்கு நாலாம் இடத்தையும் மே மாசத்துக்கு பிறகு உச்சமடையக்கூடிய குரு பார்க்க போறார். அப்ப இந்த பீரியட் தனுசு ராசிக்கு ஒரு மிகச்சிறந்த காலம்னே சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் தனுசு ராசிக்காரர்களுடைய கனவுகள் அத்தனையும் நனவாகக்கூடிய ஒரு காலம் இந்த காலம். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும். எந்த விஷயத்தெல்லாம் நீங்க பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த விஷயத்துக்குரிய அத்தனை செயல் வடிவங்களையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் கொடுத்தே தீருவீர்கள். கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக இந்த விஷயங்களை பண்ணணும், இந்த வேலைகளை செய்யணும், இப்படிப்பட்ட வாழ்க்கையை நான் வாழணும், நிறைய கனவுகளோடு வாழ்ந்துக்கிட்டே இருந்தீங்க. பல விஷயங்கள் கை கொடுத்துச்சு, பல விஷயங்கள் உங்களுக்கு தடுமாற்றத்தை கொடுத்து அதில் ஏமாற்றத்தை கொடுத்துட்டு இருந்தது. அந்த விஷயங்களுடைய சிக்கல்கள் எல்லாமும் கடவுளுடைய அருளோடு சரியாகும். அப்போ என்னன்னா மெயினாக தனுசு ராசிக்கு எல்லாமே இருந்தாலும் கூட இந்த லாஸ்ட் ஒரு ஒரு ஒம்பது பத்து மாசமாவே குடும்பத்தில் ஏதோ ஒரு சஞ்சலம், ஒரு சலனம், ஒரு குழப்பம், ஒரு மன உளைச்சல், ஒரு மனசங்கடத்தோடவே போகிற மாதிரி இருக்குது. சில இடங்களில் வாக்கு கொடுத்தாலும் கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாமல் போகுது. சில இடங்களில் வார்த்தைகளாலே நமக்கு தேவையில்லாத சில தடுமாற்றங்களை ஏற்படுத்துது. எனக்கு பிரச்சனை இல்லை சார், நான் சூப்பராக இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் உறவுகளை நினச்சி வருத்தப்பட்டிருப்பீங்க. அது மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். இதை நினச்சி ஏதாவது ஒரு குழப்பத்துக்குள்ளேயே தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அதுக்கு காரணம் குடும்ப ஸ்தானாதிபதி சனி ராகு கிட்ட இருந்தார். ஆனால் அந்த மார்ச்சுக்கு பிறகு சனி பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு ராகு விட்டு விலகிறார். அர்த்தாஷ்டம சனி வருதுன்னு ஒரு பக்கம் நீங்கள் பயந்தாலும் குரு வீட்டில் சனி வந்து அந்த குருவை சனியை பார்ப்பார், அதனால பயப்பட வேணாம். இருந்தாலும் அந்த ஒரு மூணாவது இடத்துல ராகு கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் சரியாகுங்க. அப்போ குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், அமைதி, ஒரு தெளிவு, சுபகாரியங்களை இந்த காலகட்டங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நிறைய. அதே மாதிரி பல பேருடைய கனவுகள் நனவாகும். வீடு வாங்கணும்னு நினைச்ச தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீடு அமையும். ஏற்கனவே வீடு பார்த்துட்டு அட்வான்ஸ் கொடுக்குற வரைக்கும் போய் தள்ளி போய் தடையாக இருந்துச்சுங்க அப்படின்னு நினச்சவங்கெல்லாம் அந்த வீடையே உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கமிட் பண்ணுவீங்க. அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்ச தனுசு ராசிக்கெல்லாம் முதல் பகுதியிலே முதல் ஆறு மாசத்துல தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நிறைய பேர் தொழிலில் உதவி பண்ணி உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணி ஒன்று ரெண்டு பிரான்ச்சஸோட வச்சுருக்கோம்னா பத்து பிரான்ச்சஸை போட்டு பல ஊர்களில் பல கிளைகளை திறக்கக்கூடிய அனுகூலம் ஏற்படும். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். புதுசாக கார் வாங்கலாம், புதுசாக ஒரு பைக் வாங்கலாம், புதுசாக ஒரு ஜெட்டு கூட நீங்கள் வாங்கலாம். அந்த மாதிரியான அமைப்புகளை இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறார். மெயினாக கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் தனுசு ராசிக்கு நிறைய சவால்களை கொடுத்தது. பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க, மனைவியாக இருந்தால் கணவன் நினைச்சு நிறைய வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாகும். சார் கல்யாணமே ஆகலை சார், கல்யாண வயசில் இருக்கேன் சார், நிறைய வரன் பார்த்து எங்களுக்கு தடையாகவே இருந்துட்டு இருந்துச்சு சார் அப்படின்னா நிச்சயமாக இந்த வருஷத்தில் கல்யாணம் கூடி வருங்க. நிறைய காதல் திருமணங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். புரிதல் இல்லாத உறவுகளுக்குள்ளே வாழ்ந்தவங்க கூட புரிஞ்சுக்கிட்டு வாழ்வீங்க. நிறைய பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய சூழல்களை இந்த காலகட்டம் ஏற்படுத்த போகுது. தனுசு ராசிக்கு வாக்குவன்மை உள்ளாக்கும். இதுக்கு முன்னாடி வார்த்தையை உதாசனப்படுத்தினவங்கெல்லாம் அவங்கள வந்து கொண்டாடக்கூடிய காலமாக இருக்கும். பணவரவு மிகுதியாகவே இருக்கும். கடந்த காலத்தில் பணம் வந்து தேவைக்கு பயன்படாமல் இருந்துச்சு, அல்லது தேவைக்கு செலவுக்கு பணம் இல்லாமல் இருந்தது. என்கிட்ட இருந்த பணத்தை நான் பத்து பேர்த்துக்கு கொடுத்துட்டேன், அந்த பணம் எனக்கு என் புண்ணியத்துக்கு என் வேலைக்கு கிடைக்காம போச்சு அப்படின்னு நினச்ச வருத்தங்கள் எல்லாமும் மாறும். நண்பர்களால் இருந்து வந்த பல சிக்கல்களும் பிரச்சனைகளும் தனுசு ராசிக்கு இந்த வருஷத்துல விலக போகுதுங்க. ஆயிரம் நல்லது சொன்னா கூட கடந்த ஒரு மூணு வருஷம் மனசாட்சி தொட்டு கேட்டு பாருங்க, நிறைய போட்டி பொறாமை, நிறைய வஞ்சகம் சூழ்ச்சியெல்லாம் இருந்துச்சு. ஏன் கூட பிறந்தவங்களே நம்மளை புரிஞ்சுக்கல, ரத்த சம்பந்தமான உறவுகள் உங்களை உதாசனப்படுத்தினாங்க. நல்லா பேசணுங்க பழகணுங்களாம் கூட இந்த ஒன்றரை வருஷமா நம்மள்ட்ட சரியா பேசலை, பழகலை, நம்ம என்ன தப்பு பண்ணணும்னு தெரியல, நம்மளை தான் இப்படி பேசுறாங்க, பின்னாடி போய் நம்மளே தப்பா சொல்றாங்க அப்படிலாம் நீங்க ஃபீல் பண்ணீங்கல்ல. ஆனா கவலைப்படாதீங்க. உங்களை யார் உதாசீனப்படுத்தினார்களோ, உங்களை யார் அலட்சியமாக பேசினார்களோ அவர்கள் அத்தனை பேரும் உங்களை திரும்ப வந்து சேருவதற்குரிய வாய்ப்பை கடவுள் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்துவாங்க. நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட தைரியத்தோட நிறைய விஷயங்களை தாளாரமாக அடிச்சு தூள் கிளப்புற மாதிரியான ஒரு வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். மெயினாக நாலில் சனி வராருங்க. நாலில் சனி வராரு. சனி வந்து குரு வீட்டில் வராரு. அந்த குரு வந்து மேற்கு அப்புறம் உச்சம் பெற்ற பார்வையாக பார்க்குறாரு.
மே மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் வண்டி வாகனத்துல போகும்போதெல்லாம் கொஞ்சம் கவனம், சனி இருக்கிறதுனால இப்போ தேவையில்லாத வாகன பழுதுகள் ஏற்படலாம். வாகனத்துக்கு தேவையற்ற செலவுகளை உருவாக்கக்கூடிய நிலையை உருவாகலாம். அதே மாதிரி அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவோட விட்டு கொடுத்து போகணும். அம்மாவோட அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரும். அப்படி இல்லைன்னா மருத்துவ ரீதியான செலவுகளை ஏற்படுத்தும். இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளால் நல்ல அனுகூலம் தனுசுக்கு. கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஏற்கனவே குழந்தை இருக்குது சார், குழந்தைக்கு உடம்பு முடியாமல் போகுதுன்னா அந்த உடம்பெல்லாம் சரியாகும். கல்யாண வயசில் இருக்கான் சார் என் புள்ள, அல்லது கல்யாணம் பண்ணிட்டேன் சார், அவனுக்கு ஏதாவது நல்லது கெட்டது பண்ணணும்னா கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஆறாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது இருந்த கடன் நெருக்கடிகள்லாம் சரியாகும். வாரா கடன் வசூல் ஆகும். கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்கள் செட்டில் பண்ணுவீங்க. அதற்கு அடுத்தது ஏற்கனவே வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெற்றுத்தரும். பூர்வீகத்தில் அப்பாவோட உடம்புல மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஒம்போதுல கேது, அப்பாவோட சின்ன சின்ன முரண்கள் வரும். பூர்வீக சொத்து பத்து விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனம். அவங்களோட ஹெல்த்தை கொஞ்சம் கான்சியஸாக பார்த்துக்கணும். அதே மாதிரி மெயினாக தனுசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு பட்டம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், ஒரு பெரிய புகழ் கிடைக்கும், ஒரு பெரிய பொறுப்பு உங்களை தேடி வரக்கூடியதாக இருக்குது. அதை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்தணுன்றது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள். தெய்வ வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு செல்வதன் மூலமாக பெரிய அனுகூலத்தை இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு இறைவன் கொடுக்கறதுக்கு காத்திருக்காருங்க. ஸோ ஒட்டுமொத்தத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பல மாற்றம் திருப்பம் தரக்கூடிய வருஷமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுது. எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முன்னாடி சொன்ன மாதிரி தந்தையினுடைய உடல் நலத்திலும் தாயினுடைய உடல் நலத்திலும் கவனம். இரவு நேர பயணங்களில் போயிட்டு வரும்பொழுதெல்லாம் கவனம். இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளில் கொஞ்சம் எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்படுவது நல்லது. இதில் மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருந்தால் போதும், உங்களுடைய வாழ்வு பெரிய அளவில் மேம்படக்கூடியதாக இருக்கும். எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்த அடிப்படையில் நல்ல பலனை தரும்னு சொல்லி பார்த்தோம்னா, தனுசு ராசிக்காரர்கள் திருமாலுடைய திருக்கோவில், மலையின் மீது இருக்கக்கூடிய பெருமாள் சன்னதி எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு ஒரு துளசி மாலை வாங்கி கொடுத்து அங்கே நீங்கள் வழிபட்டுட்டு வர்றது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இந்த வருடத்தில் நிச்சயமாக அமைந்தே தீரும். மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு விதமான மாற்றங்களையும் நல்ல பல திருப்பங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Yaamirukka Bayamen Arunkumar. நன்றி, வணக்கம்.